திராவிடம் அழிக்க பாகம் 3. நம் நாடு உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடு என காதுவரை வாய்கிழியும் அளவுக்கு தேசியவாதிகள் பல சமயம் கத்துவதுண்டு. இந்துத்துவா மாமியார் உடைத்தால் அது தேசிய பற்று மண்குடம். முற்போக்கு திராவிட மகள் உடைத்தால் அது தேசத்தை பின்னுக்கு தள்ளும் பொன்குடம். நான் இதை சொல்வதற்கு காரணம், இன்று மட்டுமல்ல, பெரியார் காலம் தொட்டே ஊடகவியலாளர்கள் இந்துத்துவா முகமுடி அணிந்தவர்கள்தான்.
நாம் எப்போதும் சொல்வது போல் பானை சோற்றுக்கு ஒன்று பதம்.
நாம் எப்போது சொல்வது போல் பானை சோற்றுக்கு ஒன்று பதம்.
சில விஷயங்களை மட்டும்
சில சமயங்களை இன்றைய இளைய தலைமுறையோடு பகிர்ந்து கொள்வோம். இந்த கட்டுரையை நான் எழுதி வெளியிடும் சமயத்தில் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் மானமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் பொறுப்பேற்று கொரோனா கால நிவாரண நிதியாக ரூபாய் 2000 வழங்குவதற்கு முதல் கையொப்பமிடுகிறார். அவ்வாறு தளபதியார் இட்ட கையெழுத்தை பலவாறு பார்க்கலாம். சொந்த கட்சிக்காரர்களை பொறுத்தவரை தனது தலைவரின் கையெழுத்து, இல்லத்தாரை பொறுத்தவரை தனது உறவின் கையெழுத்து, மாற்று கட்சியினரை பொறுத்தவரை திமுகவின் கையெழுத்து, அரசு அதிகாரிகளை பொறுத்தவரை அது முதல்வரின் கையெழுத்து, தளபதியோடு உடன் படித்தவர்களை பொறுத்தவரை வகுப்பு தோழனின் கையெழுத்து. இவ்வாறு எண்ணுகின்ற எண்ணங்கள் மிகவும் சாதாரணமானது என்பது சனாதனிகளுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர்களால் செரித்து கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத, பொறுத்து கொள்ள முடியாத விஷயம் ஒன்று உண்டு. ஒரு திராவிட புதல்வனின் கையெழுத்து என்பதைத்தான் நாம் மேலே சொன்னது போல் முதல் 5 விஷயங்கள் அவளுக்கு எந்த வகையிலும் பிரச்சனை இல்லாதது. நாம் இறுதியாக சொன்ன திராவிட புதல்வனின் கையெழுத்து என்பதுதான் அவளால் சகித்து கொள்ள முடியாதது. வேண்டுமானால் முதல்வர் என்கிற பதவிக்கு அவர்கள் மரியாதை தரலாமே ஒழிய மற்றபடி திராவிட முதல்வர் என்பதையோ திராவிட சிந்தனை திராவிடர்களின் தலைவர் என்பதையோ ஒரு காலமும் சங்கிகளால் ஒப்புக்கொள்ளவே முடியாது. ஒரு சட்டமன்ற தேர்தல் என்பது இந்தியாவை பொறுத்தமட்டில் ஏதாவது ஒரு மாநிலத்திற்கு நடைபெறுகின்ற இந்திய ஜனநாயக தேர்வு என்றே வைத்துக் கொள்ளலாம். தேர்வு எழுத தேசியவாதிகள் சிலதும் மாநில கட்சிகள் சிலதும் முன் வருவது இயல்பு. எல்லா வகையான கட்சிக்கும் கிஷோர் போன்ற டியூசன் மாஸ்டர், தலைமை ஆசிரியர் ஆகியோரும் உண்டு. இந்த பொது தேர்வில் மார்க் போடுவது என்னமோ மக்கள்தான், சொந்த கட்சிக்காரர்களாய் கூட இருக்கலாம். இறுதியாய் சான்றிதழ் வழங்குவது தேர்தல் ஆணையம்தான். இந்த சான்றிதழை வாங்க கடுமையாக உழைப்பது என்பதில் துவங்கி செலவு செய்வது வரை நடைபெறுகின்றது. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இறுதியாய் சனாதனிகளின் அங்கீகாரம்தான் தேவைப்படுவதாய் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் நம்பப்படுகிறது.
இந்த விஷயத்துக்கு ஊடகங்கள் ஊதுகுழலாய் செயல்படும். அதற்கு உறுதுணையாய் சில பிரபலங்கள் கூட துணை நிற்கலாம். இந்த கருத்தாக்கம் இந்தியாவில் பல மாநிலங்களில் செயல்பாட்டில் உள்ளது. அதில் சங்கிகள் வெற்றியும் பெறுகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டின் நிலைமை மட்டும் அவ்வப்போது மாறிவிடுகிறது. நாம் முன்பே கூறியது போல் இங்கு பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற தலைவர்களின் உழைப்புதான் அதற்கு காரணம். மற்ற மாநிலத்தில் இரண்டு அல்லது எண்ணிக்கையில் அதிகமான அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நடக்கும். தமிழ்நாட்டில் இரண்டு இனத்திற்கு தேர்தல் நடக்கும். மேலோட்டமாய் பார்த்தால் அது தெரியாது. இரண்டு இனத்திற்கான தேர்தல் என்று நாம் சொல்லும்போது மிகவும் கடுமையான சொல்லை கையாள்வதாய் நினைத்திட வேண்டாம். இந்திய தேர்தல் முறை என்பது எழுத்தளவிலும் ஏட்டளவிலும் தான் செயல்படுகிறது. அதில் தமிழினத்திற்கு, குறிப்பாய் திராவிட இனத்திற்கு எந்த வகையான நேர்மை ஆதாயமும் இல்லை.
மீடியாக்களின் இந்துத்துவ முகத்துக்கு சில உதாரணங்களை சொல்கிறோம். நன்றாக சிந்தித்து பாருங்கள், சில விஷயங்கள் உங்களுக்கே புரியும். இந்திய ஒன்றியத்தில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் பாஜக வெற்றி பெற்றுவிட்டால் ஆஹா ஓஹோ என்று கொண்டாடுவார்கள். வெற்றி பெறவில்லை என்றாலும் ஓரளவுக்கு அவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டுகள் கிடைத்தாலும் ஆஹா ஓஹோ என்று ஆடுவார்கள். அதே கம்யூனிச சக்திகளோ திராவிட சக்திகள் ஆளுகின்ற மாநிலத்திலோ திராவிட கட்சிகள் வெற்றி பெற்றுவிட்டால் அவர்களுடைய பார்வையே மிகவும் மோசமான பார்வையாக இருக்கும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றி பெற்றிருந்தது. அந்த நேரத்தில் வந்த துக்ளக் பத்திரிகையில், அதாவது 12/5/2021 அட்டைப்படம், துக்ளக் இதழின் அட்டைப்படத்தில் முதல்வரும் அவரது துணைவியாரும் இருப்பது போல் ஒரு கருத்துப்படம் போட்டிருந்தனர். அந்த கருத்துப்படத்தில் திமுக கூட்டணி பெரும்பான்மை என தொலைக்காட்சியில் செய்தி ஓடுவது போலவும், முதல்வரின் மனைவி டிவிக்கு ஆராத்தி கற்பூரம் காட்டி கடவுள் கண்ணை திறந்துட்டார், கிரிவலம் பூஜை பாத யாத்திரை வீணாகலை என்று கூறுவது போலவும், அருகில் முதல்வர் நின்று கொண்டு வெற்றி வெற்றி, இது பெரியார் மண், கலைஞர் மண், கழகமண் என கூறுவது போலவும் மிகவும் மோசமாக மட்டரகமான கார்ட்டூன் போட்டிருந்தார்கள். அந்த கருத்து படத்தின் விவரம் என்ன தெரியுமா? இல்லை இல்லை, விவகாரம் என்ன தெரியுமா? திராவிட கட்சியில் உள்ளவர்களின் குடும்பத்தார் கோவில் குளம் என போகின்றனர், வெளியில்தான் நாத்திகர் போல் சீன் போடுகின்றனர் என சுட்டிக்காட்டுவதுதான் அந்த கருத்து படத்தின் விவரம், விவகாரம். தளபதி ஸ்டாலினா வேண்டினார்? கருத்து படத்தில் உள்ள உண்மை என்ன சொல்கிறது என்றால், திராவிட கட்சியினர் மக்கள் செல்வாக்காலோ அல்லது வாக்கு வங்கியாலோ அல்லது அவர்களுடைய நலத்திட்டத்தினாலோ வென்றுவிடவில்லை. அவர்களின் குடும்பத்தார் செய்த பூஜை புனஸ்காரத்தினால்தான் வென்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதுதான் அது. மிகவும் மோசமான மட்டரகமான விமர்சனம் அது.
அது இவர்களை சொல்லி தப்பில்லை. இவர்கள் இப்படி பாடியே, இப்படி பேசியே, இப்படி சிந்தித்தே பழகிவிட்டார்கள். இவர்களுடைய பிதாமகனான மகாகவியான பாரதியே அப்படித்தானே பாடினான். மாபெரும் மாபெரும் பிரச்சாரங்கள் செய்து மக்களை கூட்டி மக்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்து மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டு மக்களை ஒன்று திரட்டி போராடி ரஷ்ய புரட்சி நடந்தது. அந்த ரஷ்ய புரட்சியை பார்த்த பாரதி என்ன பாடினான் தெரியுமா? மாகாளி பராசக்தி கடைக்கண் வைத்தால் ஓஹோவென்று வெடித்தது பார் யுக புரட்சி என்று. சரி சரி, இவர்களை பற்றி பேசி பிரயோஜனமில்லை. அந்த வழி வந்தவர்கள்தானே சங்கிகளும்.